Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வெறும் மூணே பொருள் வச்சு cauliflower மசாலா ரொம்ப ஈஸியாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. சிம்பிளாக செய்கிறதுனால டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம், ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய cauliflower பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மீடியம் சைஸ் cauliflower எடுத்துருக்கிறேன். அந்த தண்டு பகுதியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பூவை தலைகீழாக திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா வெறும் பூ மட்டும் தனியாகவே வந்துடுங்க, தண்டு தனியாக போயிடும். இப்போ இந்த கட் பண்ண பூவை வந்து பார்த்திங்கன்னா காம்பில் கொஞ்சமாக தண்டு இருக்கிற மாதிரி பூவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம பரட்டும் போது உதிர்ந்து போயிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்து கலந்து விட்டுடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற cauliflower எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த தண்ணிலேயே ஒரு 2 நிமிஷம் cauliflower இருக்கட்டும். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும், கொதிச்சு வந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி செய்யும்போது காலிஃப்ளவரில் தெளிச்சிருந்த பூச்சி மருந்தெல்லாம் தெளிச்சிருப்பாங்க, அதுவும் சின்ன சின்ன பூச்சி இருந்ததுனாலுமே க்ளீன் ஆகிடும். இந்த ப்ராசஸ் நீங்கள் செய்து முடிச்சுட்டு பூவை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியில் நார்மல் வாட்டரில் ஒரு 2 முறை அலசி எடுத்துக்கோங்க. இந்த சுடுதண்ணியில் போட்டு பிளான்ச்சிங் பண்ணதுக்கப்புறமா பூ பார்த்திங்கன்னா வாடின பூவாக இருந்தால் கூட இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடுங்க. பூ பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பரட்டும் போது பூ வந்து உதிராமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட மசாலான்னு பார்த்திங்கன்னா வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க வேண்டாங்க. வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே போதுமானது. குழம்பு பொடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடரும் 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூளும் எடுத்திங்கனாலே போதுமானதுங்க. இது கூடவே பூவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பரட்டி விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பூவில் ஆல்ரெடி ஈரப்பதம் இருக்கும், அதுலேயே மசாலா வந்து நல்லா கோட்டிங் ஆகிடும். பாருங்கள், கடாயில் வந்து எந்த மசாலாவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே நல்லா பூவில் கோட்டிங் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வேறு ஒரு கடாயில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கிற cauliflower எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயோட அளவுமே கம்மியாக தாங்க இருக்கும். அதே ஃப்ரை பண்ண டேஸ்ட்லேயே கிடைக்கும்.
அதே நேரம் பார்த்திங்கன்னா வேலையுமே ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருங்க. நம்ம மசாலா போட்டு கோட்டிங் பண்ணி பரட்டி எடுத்துட்டோம்னாலே போதும், cauliflower ஈஸியாக ரெடி ஆகிடும். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு வேக வச்சோன்னா ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் வச்சு பரட்டி பரட்டி விட்டு வேக வைக்கும்போது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது பூ வந்து சீக்கிரமே வெந்துடும். மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆகி வர்ற வரைக்கும் நீங்கள் பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. நீங்கள் ஒரே தான் மூடி போட்டு வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு வெந்திருக்காது. அதனால் நீங்கள் இடையில இடையில பரட்டி பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா தான் எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து வரும். பூ வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு அந்த தண்டு பகுதியை லைட்டாக கரண்டி வச்சு நசிச்சு பார்த்திங்கன்னா ஈஸியாக பிரியறதுக்கு வரணும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் மசாலா வந்து பூவில் எந்த அளவுக்கு நல்லா கோட்டிங் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. பூவுமே நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக கிள்ளி பார்த்திங்கனாலே காம்பு வந்து நல்லா ஈஸியாக பிரியறதுக்கு வந்துருச்சுன்னா பூ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே சிம்பிளாக ஒரு cauliflower varuval, cauliflower poriyal ready பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த ரெசிபியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.